சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நேற்றைய தினம், அதாவது பாராளுமன்றத்தில் நமது மதுரையைச் சேர்ந்த எம்பி தோழர் சு.
ம் ம்
வெங்கடேசன் அவர்கள் பேசும்போது செங்கோல் குறித்து ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்.
ம் ம்
அவர் கூறிய அந்த கருத்திற்கு பிறகு சமூக இல்லை ஆமாம், அதை கனெக்ட் பண்ணி ஒன்று பேசியிருந்தார்.
செங்கோல் அந்தப்புறம் ரெண்டும். ம்
அதனை ஒட்டி நிறைய விவாதங்கள் சமூக வலைதளங்களில் வலம் வந்துட்டுருக்கு.
ம்
அந்த வெங்கடேசன் அவர்களுடைய அந்த பேச்சை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், சு. வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களித்த மதுரை வாக்காளர்கள் சார்பாக எம்பியாக வெற்றி பெற்றதற்கு எங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன் முதல்ல. சரியா? அவர் பார்லிமெண்ட்ல போய் கீழடி கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு, ஜனநாயகம், மக்கள், மக்கள் அதிகாரம், மக்கள் குரல், மக்கள் ஆட்சி, மன்னராட்சி, ஏதோ ராஜா மந்திரி சிப்பாய் என்னென்னமோ பேசினார். இனியும் அவர் விட்டது இந்த ஒரு பாட்டில் வர்ற மாதிரி துண்டு பீடி வாத்து முட்டை அந்த மாதிரியான இதெல்லாம் விட்டுட்டு மீதியெல்லாம் பேசிட்டார். பார்லிமெண்ட்டில் ஒரு எம்பி பேச வேண்டிய விஷயமா அப்படின்னா அது சம்பந்தமே இல்லாத விஷயம். இதை 2-3 டிவி சேனல் இங்கே லோக்கலில் இருக்கிறவே ஆஹா ஓஹோ அவர் அப்படி கம்பெடுத்து சுற்றினார், இப்படி கம்பெடுத்து சுற்றினாருன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக வேற அதை அவர் வேற இப்படி சம்பந்தமில்லாத பேசின விஷயங்களை தன்னுடைய அந்த எக்ஸ் வலைத்தளத்தில் வேற போட்டுக்கிட்டார் பெருமையாக. இதை மக்கள் ரசிக்கவில்லை வெங்கடேஷ் அவர்களே. மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் முதல்ல மக்களுக்கு பதில் சொல்லணும். எதுக்காக எம்பியா ஓட்டு போட்டு போயிருக்கிறீங்க? இந்த ஆகா ஓஹோன்னு பேசுனதனுடைய அடுத்த ஸ்டேஜாக கூட இந்த டிவி சேனல்லாம் காட்டினார்ல, இவர் அங்கே போய் லைவில் வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பண்ணி காட்டுனா கூட இவன் ஆகா ஓஹோன்னு பேசுவான். எம்பி வெங்கடேஷ் பாருங்க, பார்லிமெண்ட்டில் தமிழ் கலாச்சாரத்தின்படி கருவாட்டு குழம்பு வைப்பது எப்படின்னு சொன்னாருன்னு விளம்பரப்படுத்துவான். ஏன்னா அவங்க சேனல். இவர் இன்னும் 2-3 விஷயம் செய்யலை. இந்த கூத்து காட்டுறதுன்னு சொல்லுவான்ல, கயிறை கட்டி இந்த பக்கம் நடக்கலை, அப்புறம் வேற என்ன செய்வான், அந்த பார்ல தொங்கி விளையாடுவான்ல, இந்த மாதிரியான சில வேலைகளை மட்டும் இவர் பார்லிமெண்ட்டில் செய்யறது மிச்சம் இருக்கு. அடுத்த முறை நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று மதுரையில் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சார், செங்கோல் தமிழ் மன்னர்களை பற்றி இவர் என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னு தெரியல சார்.
ம் ம்
இவர் பேசின சமாச்சாரத்துக்கு சொல்லிடுவோம்.
இப்போ நீதிமன்றத்தில் நீதி தேவதை இருக்கிறாங்க.
ம்.
தராசு வச்சுக்கிட்டு கண்ணை கட்டிட்டு என்னன்னா, எதிரில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்க்க மாட்டேன், நான் நியாயத்தை தர்மத்தை வழங்குவேன்னு சொல்றத அந்த நீதி தேவதையினுடைய அந்த சிம்பல் வைத்து அந்த நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல நீங்க செங்கோல், நம் தமிழ் மன்னர்கள், இந்த இந்திய தேசத்தை சார்ந்த மன்னர்கள் செங்கோல் வைத்திருக்கிறார்கள் என்றால் மன்னர் மணிமுடி வேற, செங்கோல் இந்த நல்ல ஆட்சியை இந்த மக்களுக்காக தருகிறது என்பதனுடைய அடையாளமாக தான் கடவுளுடைய சின்னம் எல்லாத்தையும் பொறிச்சு அந்த செங்கோல் வைத்து அந்த மன்னன் அங்கே ஆட்சி செய்கிறான். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம அந்த மன்னனுடைய அந்த புறம் எப்படி இருக்கு பாத்தியானா? அந்த புறத்தை நீ திறந்து பாத்தியா? இல்லை திறந்து பார்த்தீங்களா வெங்கடேஷ் அவர்களே?
அவர்
திறந்து பார்த்த மாதிரி ஏதோ அங்கே பெண்கள் இருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள், அதாக இதாக உனக்கு பேசுவதற்கு உங்களுக்கு பேசுவதற்கு வாக்களித்தது எதற்காக என்றால், நீங்க பார்லிமெண்ட்டில் போய் என்ன செய்யணும்? முதல்ல கூத்து காட்டுறதை நிப்பாட்டணும், சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசுறத நிப்பாட்டணும். என்ன செய்யணும்? மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் நீங்கள் 5 ஆண்டு காலத்தில் எதுவும் இங்கே கொண்டு வரல மக்களுக்காக, மதுரைக்காக. நீங்கள் என்ன செய்யணும்? பார்லிமெண்ட்டில் போய் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அமைச்சர்களை ஒவ்வொருத்தராக சந்திச்சு இந்த மதுரை மக்களுக்கு என்ன செய்யணும், மதுரை மக்களுடைய நலனுக்காக என்ன கொண்டு வரணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லியிருந்தோம், நவோதயா வித்யாலயா பள்ளிகளை கொண்டு வருவோம். அது மாதிரி நவோதயா வித்யாலயா பள்ளி எங்களுக்கு கொடுங்க, மதுரைக்கு கொடுங்க. இல்லை இன்னும் 2 கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடம் கொடுங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் இந்தந்த பணிகளில் தொய்வு இருக்கிறது, வேகப்படுத்தி கொடுங்க. எய்ம்ஸ் வேகம் ஆரம்பிங்க. இல்லை எங்களுக்கு இன்னும் ஸ்பெசிலிட்டிஸ் வேணும். இது போல மக்களுடைய குரலாக நீங்க பாராளுமன்றத்தில் பேச வேண்டுமே ஒழிய உங்களை அங்கே கூத்து காட்டுவதற்காக நாங்கள் அனுப்பவில்லை. ஏதோ 2-3 சேனல் நீங்க பெரிய பிரமாணமா பண்ணிட்டதாக அவங்களே போட்டு நீங்களே போட்டு நீங்களே பிரபாண்டா பண்ணிக்கிட்டதை மக்கள் ரசிக்கவில்லை. உங்களுடைய கேவலங்கள் பார்லிமெண்ட்டில் நீங்கள் செய்த கேவலங்களை தமிழக மக்கள் அல்ல, மதுரை மக்கள் அல்ல, இந்திய மக்கள் அல்ல, உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தமிழ் மன்னர்களை எவ்வளவு கேவலமா பேசுனீங்களோ, எந்த மன்னன் சொல்லணும்ல, நீ சொல்லணும்ல சார்.
அதை நான் கேட்குறேன், அவர் எந்த மன்னரை சொல்கிறார் சார்?
எந்த மன்னர்னு சொன்னார்னா இப்போ நீங்கள் போய் கேட்டீங்கன்னா உங்கள் மன்னர்கள் இல்லைன்னு சொல்லிட வேண்டியதான், வேற மன்னர் பீகார் மன்னர்னு சொல்ல வேண்டியதான், அப்புறம் மகாராஷ்டிரா மன்னர்னு சொல்ல வேண்டியதான். மன்னர்கள்னு பொதுவாக சொன்னாலே நாம் எந்த கலாச்சாரத்தில் வந்திருக்கிறோம், நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, சேர சோழ பாண்டியருடைய வம்சம் என்ன, நாம் என்ன செய்திருக்கிறோம் இந்த தமிழ்நாட்டில், இந்த தமிழுடைய கலாச்சாரம் என்ன, எதுவுமே தெரியாமல் அறவேக்காட்டுத்தனமாக நீங்கள் பாராளுமன்றத்திலே உலக அளவிலே தமிழையும் தமிழக மன்னர்களையும் அவர்களுடைய கடந்த கால ஆட்சியையும் செங்கோலை பழிப்பதை போல அந்த புறத்தை சொல்லி எங்கள் எல்லோரையும் இழிவு செய்து விட்டீர்கள் என்பதுதான் உண்மை.
இல்லை, அவர் பேசுனது வந்து தமிழ் மன்னர்களைன்னு குறிப்பிட்டதுன்னு சொன்னார். ஏன்னா தமிழ் மன்னர்களை அவர் அவமானப்படுத்துகிறாருன்னு சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்களே, அது எப்படி சார்?
அவர் மன்னர்கள்னு சொல்கிறாரு சார். ஆமாம், இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்கள்லாம் ஒழுங்காக அரசாங்கம் நடத்தலை, இவங்க மொழி வளர்க்கலை, இவங்க வந்து கலையை வளர்க்கலை, இவங்க இந்த நாட்டை காப்பாற்றலை, இவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த புறத்திலேயே இருந்தாங்க. அதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இவர்கள் அந்த புறத்தில் எத்தனை பெண்களோடு இருக்கிறார்கள் என்பதை யார் கதவை திறந்து பார்த்துருக்கிறார்? அந்த புற கதவை திறந்து சு வெங்கடேஷ் அவர்கள் பார்த்துருக்கிறார். நான் அதனால தான் சொன்னேன்.
இல்லை, பெண்ணடிமைத்தனத்தை இவ்வளவு வெளிப்படையாக பேச வேண்டும் என்ற சூழல் அவருக்கு உருவாயிருக்கு. அதை நம்ம வரவேற்கிறோம் என்றாலும் கூட எந்த மன்னர்ன்ற அவர் பெயர் ஏன் சொல்லவில்லை என்பதுதான் இன்னைக்கு பெரிய விவாதமே.
சார், இதில் பெண் அடிமைத்தனத்துக்கும் அந்த புறத்துக்கும் சம்பந்தமே இல்லை சார். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் சார். ஒரு ப்ரைவேசி ஏரியா சார், அதனுடைய பேர் அந்த புறம் சார். இப்போ உங்களுக்கு ஒரு பெட்ரூம் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு லான்ச் வச்சுருக்கிறீங்க. நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஏரியா, ராஜாவோட private area it is called அந்தப்புறம். பாராளுமன்றம் ராஜ பரிபாலனை செய்யக்கூடிய அந்த இடம் என்ன? ராஜ தர்பார். அந்த ராஜ தர்பாரில் செங்கோல். இதையும் அதையும் நீ கம்பேர் பண்ணணும்னு என்ன தேவை இருக்கு? ஒரு பாராளுமன்றத்துக்கு உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்றால் நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு ராஜ தர்பாரில் உட்காந்துருக்கிறீங்க, ராஜ தர்பாரில் செங்கோலை பற்றி பேசணும். நீங்கள் உங்கள் வீட்டோடைய படுக்கை அறையை பற்றி எதுக்கு சார் பேசுகிறீங்க அங்கே? இது உங்களுக்கு தேவையில்லை சார். மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க, அதை பேசுங்க
என்ன நோக்கம் சு வெங்கடேசனுக்கு? என்ன நோக்கம் இப்படி பேசணும்னு அப்படின்றது?
சார். பொதுவாக இவங்கெல்லாம் வந்து வேற்று நாட்டோடு விசமிகள். இந்த சைனா கம்யூனிசம் அவன் விசமிகள், அவங்களோட NGO activities. இவனுக்கு இந்த நாடு சரியில்லை, இந்த நாடு கோணலாக இருக்குது, இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் சரியில்லை, இந்த நாட்டில் பெண் பண்பாடு சரியில்லை. இந்த கள்ளர் கோட்டமாக ஏதோ ஒரு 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 புக்கு எழுதினார்ல, காவல் கோட்டம்.
காவல் கோட்டம்.
காவல் கோட்டத்தில் யார் இவங்க? நம்மளுடைய முக்குலத்தோரை இதில் ஒரு பார்ட்டு கள்ளர்கள்லாம் திருடன், அங்கே வந்து பெண்ணு பார்க்க வருவான். இந்த மீனாட்சி அம்மன் கோயில் சம்பந்தமாக மீனாட்சி அம்மனை அவதூறாக பேசுனது என்னுடைய வாயிலே அதை நான் சொல்லக்கூடாது, நான் கூசுகிறது. அதுபோல் வார்த்தைகள். இந்த அழகர் ஆற்றுல இறங்கி வரும்போது இது ஏன் வேணாம்னு சொல்லி ஏதோ ஒரு கருத்து வெளியிட்டார். இதுபோல் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இதன் மூலியமாக இந்த தேசிய ஒற்றுமையை உடைக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோள். உடைப்பதற்கான வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கு புரியலை. நீங்கள் பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி வேலையை மட்டும் பாருங்க. அது என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட். மக்கள் சார்பாக நான் அந்த ரெக்வஸ்ட்டை சு வெங்கடேசன் அவர்களுக்கு வைக்கிறேன்.